மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு சிதம்பரம், மானுடராக்கை வடிவு சதாசிவம், மானுடராக்கை வடிவு திருக்கூத்தே. இது திருமூல நாயனாருடைய அருமையான பாடல். இது சைவ திருமுறையிலே 10ஆம் திருமுறையாக விளங்கக்கூடிய திருமந்திரத்தினுடைய அருமையான பாட்டு. இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன? நம்முடைய இதயஸ்தானமும் சிதம்பரமும் ஒன்றாக இருக்கிறதாம். எப்படி? அதை பற்றி தான் நாம் இன்று காண இருக்கிறோம் ஆகாய ஸ்தலத்திலே. அதைத்தான் இப்ப நாம பார்க்க போகிறோம் இந்த 5வது பஞ்சபூத ஸ்தலங்களிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. சிதம்பரம் இது ஊரின் பெயர் கிடையாது, ஆனால் கோவிலின் பெயர். ஆனால் இதுவே ஊரின் பெயராக மருவிவிட்டது. ஏன்னா இந்த ஆனந்த நடனமாடக்கூடிய பொன்னம்பல கூத்தனுக்கு உகந்த அற்புதமான ஸ்தலம் இது. இதை பற்றிய ஒரு வரலாற்றைத்தான் நாம் இன்று காண இருக்கிறோம். இது அமைந்துள்ளது கடலூர் மாவட்டத்திலே அமைந்திருக்கக்கூடிய சிதம்பரத்திலே. தில்லை என்பது இந்த ஊரின் பெயர். ஆனால் மருவி என்னவாகிவிட்டது? சிதம்பரம் என்றாகிவிட்டது. நாம முதல்லயே பார்த்தோம் இல்லையா இந்த அருமையான திருமந்திர பாடல், மானுடராக்கை வடிவு சிவலிங்கம் என்பு. இது இங்கே மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது இந்த கோவிலிலே. என்னன்னா இங்கே 9 வாயில்கள் அமைந்திருக்கின்றன. இது எப்படி இருக்கிறதா? மானுடருடைய நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இந்த துளை சொல்லுவோம் இல்லையா, 2 கண்ணு 2 காது அப்படின்னு இந்த 9 துளைகளை குறிக்கக்கூடிய அற்புதமான இந்த தோற்றம், 9 வாயில்கள். சரி, இதை சொல்றோம் நாம. அடுத்தது என்ன இருக்கிறது? ஏன்னா இதை நாம இருதயஸ்தானம்னு சொல்றோம். ஏன்? இருதயத்துலதான் நம்மளுடைய உயிர் துடிப்பு இருக்கிறது அல்லவா? அதே போலத்தான் இங்க என்னன்னா மூலவர் எங்கே அமைந்திருக்கிறார் என்று சொன்னால் கோவிலில் நடுவிலே அமைந்திருக்க காணும். எங்கே இருக்கின்றார் என்றால் சற்றே தள்ளி இடது பக்கமாக அமர்ந்திருக்கிறார். நம்முடைய உடம்பிலே இதயம் எங்கே இருக்கிறது? இடப்புறம் அல்லவா இருக்கிறது. அதைத்தானே இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். சரி, நாம இவ்வளவு சொல்றோம். இங்கே 5 விதமான சபைகள் இருக்கின்றனவாம். அது என்னன்னா சிற்சபை, கனகசபை, தேவசபை, ராஜசபை, நிருத்த சபை என்று. இந்த கனக சபையை நாம் பொன்னம்பலம் என்று சொல்கிறோம். இந்த பொன்னம்பலத்தில் தான் இறைவன் அற்புதமாக எழுந்தருளி இருக்கிறார், ஆனந்த நடனமாடக்கூடிய அற்புத மூர்த்தியாக. இங்கே தீர்த்தத்துக்கு மிகவும் சிறப்பு உண்டு. என்னன்னா அது முதல்ல சிவகங்கை தீர்த்தத்தை பிரதானமாக சொல்வார்கள். அடுத்தது வியாக்கிரபாத தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சிவப்பிரியை, புலிமேடு, மற்றும் நிறைய தீர்த்தங்கள் இங்கே அமைந்திருக்கின்றன. குய்யமேடு மற்றும் திருப்பாற்கடல், இவ்வளவு தீர்த்தங்கள் இங்கே அமைந்திருக்கின்றன. நாம இங்க முக்கியமானது என்னன்னா, இங்க இந்த கோவில்ல விமானம் பொன்னால் வேயப்பட்டது. இதை செய்தவர் முதலாம் பராந்தக சோழன். ஏன்னா சோழர்கள் காலத்திலே இது தனித்துவம் பெற்று விளங்கிய அற்புதமான ஸ்தலம். இங்கே இந்த விமானத்திலே எத்தனை ஓடுகள் இருக்கின்றது என்று சொன்னால் 21,600 தங்க தகடுகள். இது எதை குறிக்கின்றது? நம்முடைய சுவாசத்தை குறிக்கின்றதாம். ஏன்னா நம்ம நுரையீரல்ல எத்தனை தடவை நம்ம மூச்சு விடுறோம் ஒரு நாளைக்கு? 21,600 தடவை. இதை குறிக்கும் விதமாக இந்த தங்க தகடுகள் இருக்கின்றன. மற்றும் 72,000 தங்கத்தாலான ஆணிகள் அறையப்பட்டிருக்கின்றனவாம். இது எதற்கு நமக்கு ஒரு கண்கூடுனாக்கா நம்முடைய நாடிகள் இதைத்தான் குறிக்கின்றதாம். எவ்வளவு அருமை! ஏன்னா நாம இதயஸ்தானம்னு சொன்னோம்னா அதுக்கு நமக்கு ஒரு சாட்சி வேணும் இல்லையா, பிரமாணம் வேணும் இல்லையா? ஜெனீவாவில் உலக அணு ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்திருக்கிறது. அங்க என்ன இருக்குது பிரதானமாக அந்த அணு ஆராய்ச்சி கூடத்துல நடுவுல நடராஜர் அல்லவா வைத்திருக்கிறார்கள். எதற்காக? ஏன்னா அவர் நடனம் ஆடினால்தான் இந்த உலகம் இயங்கும். அவருடைய அந்த திருக்கூத்தினால்தான் இந்த உயிர் மூச்சே நடக்கிறது நமக்கு. இதைத்தான் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். மற்றும் நாம பார்த்திருக்கலாம், சிதம்பரம், காளஹஸ்தி, காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சந்நிதி, இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் 79 டிகிரி தீர்க்க ரேகையிலே அமைந்திருக்கிறது. இது எவ்வளவு அற்புதம்! ஏன்னா நாம இப்போ சேட்டலைட்டுன்னு சொல்லக்கூடிய செயற்கைக்கோள் வைத்து நாம கண்காணிக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் எப்படி இதை கண்டுபிடித்திருப்பார்கள், எப்படி அமைத்திருப்பார்கள்? இது ரொம்பவும் அற்புதம் அல்லவா? இந்த சிதம்பரத்திலே 275 தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்திலே இதற்கு முன்னுரிமை உண்டு. ஏன்னா கோவில்னு சொன்னா சைவத்துல சிதம்பரத்தை மட்டுமே குறிக்கக்கூடிய சொல்லு. திருச்சிற்றம்பலம் நாம சொல்றோம் இல்லையா? ஒவ்வொரு சைவ திருமுறைகள் படிக்கும் பொழுதும் ஆரம்பிக்கும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் என்னன்னு சொல்றோம்? திருச்சிற்றம்பலம்னு சொல்றோம். இந்த திருச்சிற்றம்பலம் என்பதற்கு என்ன அர்த்தம்? இங்கே ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய அற்புத கூத்தன் நடராஜருடைய திருவடியை அல்லவா நாம் நினைக்கிறோம். அதைத்தானே குறிக்கிறது இந்த சொல். இதை ஒரு தடவை சொன்னால் நாம 21,600 தடவை நமச்சிவாய மந்திரத்தை சொன்னதற்கு சமம். எவ்வளவு அற்புதம் இது, ரொம்பவும் சிறப்பு அல்லவா? நாம மாணிக்க வாசக பெருமானை இங்க நாம நினைவு கூறணும். ஏன்னா அவரு இந்த சிதம்பரத்தில் அமர்ந்துதான் எழுதினார், மன்னிக்கவும் பாடினார். ஏன்னா எழுதியது அழகிய சிற்றம்பலமுடையான் அல்லவா? கனக சபைநாதர் தானே இதை கைப்பட எழுதியிருக்கிறார், எழுதி கையொப்பமும் இட்டிருக்கிறார் அல்லவா, அழகிய சிற்றம்பலமுடையான் என்று. எவ்வளவு அற்புதம்! நாம இப்ப படிக்கிறோம் 12 திருமுறைகள். இதுல 11 திருமுறைகளை காப்பாற்றிய பெருமை இந்த தில்லைவாழ் அந்தணர்களுக்கே உரியதல்லவா? ராஜராஜ சோழன் என்னவோ அதை வெளிக்கொணர உதவினார் என்றாலும் அதை காப்பாற்றியவர்கள் இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் அல்லவா? இங்கே வசிக்கக்கூடியவர்கள். அவர்களால் தானே நம்மால் இப்பொழுது தேவார பாடல்களை பாட முடிகிறது. இதை வெளிக்கொணர உதவியவர் ராஜராஜ சோழன், பொல்லா பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பியத மூவருக்கும் நாம நம்முடைய நன்றிகளை உரித்தாக்க வேண்டும். ஏன்னா இப்பொழுது ஒவ்வொரு கோவிலிலும் நாம படிக்கிறோம் 12 திருமுறைகளை.
இதுல 11 திருமுறைகள் வரைக்கும் வகுத்து விட்டார் நம்பியாண்டார் நம்பி. 12ஆம் திருமுறை எங்கே இயற்றப்பட்டது? இந்த சிதம்பரத்தில் அல்லவா இயற்றப்பட்டது. ஏன்னா சேக்கிழார் பெருமான் வராரு, இங்க வந்து என்ன பண்றாரு? சிவபெருமான் அடியெடுத்து கொடுக்க வேண்டும் என்று மிகவும் மனமுருகி வேண்டும் பொழுது சிவபெருமான் என்ன கொடுக்கிறாரு? உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று முதல் அடி எடுத்து கொடுக்கிறார் அல்லவா? பின்புதானே 12ஆம் திருமுறையான திருத்தொண்டர் புராணம் எழுதி இயற்றப்பட்டது இங்கே. இது ஒரு அற்புதம் அல்லவா அந்த சிதம்பரத்துக்கு. மற்றும் நிறைய ஒரு உதாரணங்களை சொல்ல முடியும் இந்த கோவிலிலே சிறப்பம்சத்திற்கு. என்னன்னா, இந்த சைவ சாத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அது இங்கே பல வகையில் பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. என்னன்னா, உமாபதி சிவாச்சாரியார் எழுதிய கொடிக்கவி. ஒரு தடவை என்ன நடந்ததுன்னா, இந்த தில்லை சிதம்பரம் கோவில்ல கொடி ஏற்றும் பொழுது தடைப்பட்டு நின்றதாம். அப்பொழுது இந்த கொடிக்கவி பாடினாராம் உமாபதி சிவாச்சாரியார். அப்ப என்ன நடந்தது? தானாகவே அந்த கொடி கொடிமரத்திலே ஏறியதாம். இது ஒரு சிறப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பொன்னம்பலநாதனுடைய திருவடி, அதை நாம பார்க்கணும்னா பஞ்சாட்சர படியில முதல்ல அந்த படிகளுக்கு நாம தொடங்கணும். அங்கிருந்து தான் அவரு மேலே போயிட்டு அமர்ந்திருக்கிறார். இது ஒரு சிறப்புனா, இங்கே யானைகள் அமைக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு படியிலையும். ஒரு தடவை தேவநாயனார் என்ன பண்ணாரு, ஒரு சைவ சாஸ்திர திருமுறையை எழுதி இங்கே வைத்தாராம் இந்த படிகளிலே. அப்போ யானை என்ன பண்ணிச்சான், இந்த திருமுறையை கொண்டு வந்து சிவபெருமானுடைய திருவடியிலே வைத்ததாம். அதற்காக அந்த நூலுக்கு திருக்களிற்றுப்படியார் என்ற சிறப்பு பெயர் ஏற்பட்டது. இது ஒரு சிறப்பு. இன்னொன்று இதுக்கு என்னன்னா, முத்து தாண்டவர் என்ற ஒரு புலவர், அவர் என்ன பண்றாரு, காலையில கிளம்பி இந்த சிதம்பரத்துக்கு வருவாராம். வந்து என்ன பண்ணுவாரு, தம்முடைய காதுகள்ல விழக்கூடிய முதல் சொல்லை வைத்து ஒரு பாடல் எழுதுவாராம். அதை இந்த பொன்னம்பல கூத்தனுக்கு அவர் அணிவிப்பாராம் பாமாலையாக. அவர் என்ன பண்ணுவாரு, தினமும் ஒரு பொற்காசுகளை கொடுப்பாராம். ஏன்னா நாம திருவீழிமிழலையில பார்த்திருக்கலாம், திருஞான சம்பந்த பெருமானுக்கு சிவபெருமான் ஒவ்வொரு நாளும் படிக்காசு வைத்தார் என்று. அதே போன்ற சம்பவம் இங்கேயும் நிகழ்ந்துள்ளது. இது ஒரு அற்புதம் இந்த சிதம்பரம் கோவிலிலே. மற்றும் 12 திருமுறைகளிலும் பாடப்பட்ட ஒரே சிறப்பு பெற்ற திருத்தலம் இந்த சிதம்பரம். இது ஆகாசத்தலம். இதற்கு என்ன ஒரு அத்தாட்சி நமக்கு? ஏன்னா இந்த கோவிலிலே பல சன்னதிகள் இருக்கின்றன. அதுல முக்கியமானது என்னன்னாக்கா, இந்த கோவிலுக்கு வலது பக்கமாக ஒரு திரைச்சீலை தொங்க விட்டிருப்பார்கள் ஒரு சன்னதியில. என்னன்னா, அங்கே திறந்து ஒரு தீபாராதனையை காட்டுவார்கள். அதுல என்ன இருக்கும், அங்கே எந்த விதமான உருவமும் கிடையாது. ஆனால் ஒரு பொன்னாலான வில்வ மாலையை தொங்க விட்டிருப்பார்கள். அதற்கு தீபாராதனை காட்டுவார்கள். என்ன அர்த்தம் இதற்கு? இது ஆகாசத்தலம். இதற்கு ஆகாயத்திற்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. இதைத்தான் சொல்வார்கள் சிதம்பர ரகசியம் என்று. இன்னொன்று சொல்லுவார்கள், இந்த உலகம் இயங்குவதற்கு காரணம் என்ன, அதற்கு யார் இதய துடிப்பாக விளங்குகிறார்கள்? இந்த பொன்னம்பல கூத்தன் அல்லவா? அதைத்தான் இந்த கோவில் சுட்டி காட்டுகிறது ரொம்பவும் ஒரு அதிசயமாக. மற்றும் இந்த தாண்டவம் ஆடும் பொழுது எப்படி இருக்கிறது அவருடைய கைகள்? வலது பக்கமாக நாம பார்த்திருக்கலாம், ஒரு உடுக்கையை வைத்திருப்பார் மேல வலது பக்கமாக. அது எதை காட்டுகிறது? இங்கே அவர் படைத்தல் தொழிலை செய்கிறார். அடுத்தது அதே மேல் பக்கமாக இடது கையில என்ன வச்சிருப்பாரு? அக்னியை ஏந்திருப்பார். அதற்கு என்ன அர்த்தம்? அழித்தல் தொழிலும் செய்வார் அவரு சிவபெருமான். அடுத்தது காத்தல். இதற்கு நாம பார்த்திருக்கலாம், தம்முடைய வலது கையை அழகாக அபயகரமாக நமக்கு காண்பித்திருப்பார் பொன்னம்பல நடராஜர். அடுத்தது இன்னொரு திருவடியை காண்பிப்பார் ஒரு இடது பக்கமான கையில. என்ன சொல்றாரு? என்னை சரணடைந்தால் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதற்கான அர்த்தம். இங்கே அவர் 5 விதமான தொழில்களை செய்கிறார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல். இந்த 5 விதமான தொழில்களை செய்யக்கூடிய நடராஜ பெருமானுடைய அற்புதமான இந்த கோவில் மிகவும் சிறப்பு பெற்றது. சேந்தனார் என்ன பண்றாரு? திருப்பல்லாண்டு பாடினார். எப்பொழுது? இங்கே வந்து திருவாதிரை மார்கழி மாதம் மிகவும் சிறப்பு. அப்ப என்ன பண்றாரு? தேர் தடைபட்டு நின்றதாம். அப்ப இவர் என்ன பண்றாரு? ஆறார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள். இந்த பாடலை பாடும் பொழுது தானாகவே தேர் நகர்ந்ததாம். என்ன ஒரு சிறப்பு! ஏன்னா பக்தனுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்கிறார் அல்லவா சிவபெருமான். அது ஒரு அற்புதம் தானே இந்த தலத்திலே. மற்றும் இங்கே திருநீலகண்ட நாயனாருடைய அவதார திருத்தலம் இந்த சிதம்பரம். ஏன்னா அந்த சிதம்பரம் கோவிலுக்கு பக்கத்துல திருப்புலீச்சுரம் என்ற கோவிலிலே தான் அவருக்கு அந்த ஒரு அற்புதமான திருவிளையாடலை நிகழ்த்தி காட்டினார் சிவபெருமான். என்னன்னா அவருக்கு சிறு வயதில் கல்யாணம் ஆயிற்று. ஆனால் அவர் ரொம்பவும் பெண்கள் பால் ஈர்க்கப்பட்டதனால அவருடைய மனைவி என்ன சொல்றாங்க, என்னை தீண்டக்கூடாது அப்படின்னு திருநீலகண்டத்தின் மீது ஆணை வைத்து விடுகிறார். பின்பு என்ன நடந்தது? அவருடைய முதுமை காலத்திலே இங்கே சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நடத்தினார். என்னன்னா, நான் கொடுத்த ஓடு எங்கேன்னு கேட்கும் பொழுது அவரு நான் எடுக்கலைன்னு சொல்லும் பொழுது, இந்த தீர்த்தத்தில் நீ மூழ்கி எழுந்தால் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அதிசயம் நிகழ்ந்தது இந்த திருப்புலீச்சுரம் கோவில். அதற்கும் இது சிறப்பு பெற்றது. இன்னொன்னு நாம சொல்லலாம். என்னன்னா, நாம நந்தனார்னு சொல்லுவோம் இல்லையா, திருநாளை போவார், அவர் இங்கே தானே வந்து முக்தி அடைந்தார். எவ்வளவு அற்புதமான கஷேத்திரம் இது. மற்றும் மாணிக்க வாசக பெருமான் என்ன நிகழ்ந்தது அவருடைய வாழ்க்கையில கேட்கிறாங்க தில்லைவாழ் அந்தணர்கள், இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு, திருவாசகத்தினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்கும் பொழுது இதற்கு அர்த்தம் இந்த பொன்னம்பல கூத்தன் என்ற அவர் ஜோதியோடு ஐக்கியமானார் அல்லவா, அது நிகழ்ந்ததும் இந்த சிதம்பரம் தலத்தில் தானே. எவ்வளவு சிறப்பு இருக்கிறது இந்த சிதம்பரத்தை பற்றி நாம சொல்லிக்கொண்டே போகலாம் அல்லவா. ஏன்னா மானுடராக்கை வடிவு சிவலிங்கம்னு சொல்லியிருக்காரு திருமூல நாயனார். என்ன அர்த்தம் இதற்கு? நம்முடைய மனித உடம்பை போன்ற தோற்றம் இந்த கோவிலிலே அமைந்திருக்கிறதாம். இதைத்தான் முதன்மையாக சொல்கிறார்கள் சிதம்பரத்தை பற்றி சிலாகித்து பேசும் பொழுது. எவ்வளவு அற்புதமான ஒரு ஸ்தலம் இன்றைக்கு நாம பார்த்தது சிதம்பரத்தை பற்றி. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான பதிவிலே. ஏன்னா இது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் அல்லவா. கோவில் என்று சொன்னால் அது எதை குறிக்கிறது? சிதம்பரத்தை மட்டுமே அல்லவா குறிக்கிறது. நாமும் அந்த பொன்னம்பல கூத்தனை வணங்கி நம்முடைய கோரிக்கைகளை வைப்போமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான பதிவிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.